இன்றைக்கி ஒரு பாரம்பரிய அரிசியில் இட்லி ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேங்க. மெயினாக பாரம்பரிய அரிசின்னு எடுத்துகிட்டா நிறைய வகைகள் இருக்குதுங்க. இது ஒரு வகை. இது பெண்களுக்கு உண்டான அரிசின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா பழைய காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்திலிருந்தே இதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அரிசியில் சாப்பிட்டீங்கன்னா சுகப்பிரசவம் ஆகுமாங்க. மாவு பாருங்கள் எப்படி நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு. எந்த அளவுக்கு ஃபர்மெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வருங்க. பாருங்கள், நல்லா அப்படியே மெத்து மெத்துன்னு வந்திருக்குது. கண்டிப்பாக பழைய காலத்தில் இந்த அரிசியை யூஸ் பண்ணி நிறைய விதமான உணவுகள் வந்து கர்ப்பிணி பெண்களுக்காகட்டும் இல்லை பிரசவித்த பெண்களுக்காகட்டும் இந்த பாலூட்டுற தாய்மார்களுக்கெல்லாம் இதில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இந்த இட்லி ரெசிபிக்காக நான் முதல்ல எடுத்திருக்கிறது ராகி எடுத்திருக்கிறேங்க. எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி தான், ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். ராகியும் அவ்வளோ நல்லது. மெயினாக அந்த பாலூட்டுற தாய்மார்களுக்கு ராகி கண்டிப்பாக தினம் சேர்க்கணுங்க. அதுக்கப்புறமா இந்த அரிசி தாங்க. இது வந்து பூங்கார் அரிசின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இப்போ எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட்டு தான் எடுத்துருக்கேன். அடுத்தது தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேங்க. பூங்கார் அரிசின்னு கேளுங்க. இதில் நிறைய வித உணவுகள் செய்யலாங்க. இந்த அரிசி நான் யூஸ் பண்ணி காம்படிஷனில் ரெண்டு தடவை ரெண்டு விதமான உணவுகள் செஞ்சு நான் வின் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வந்து அதே குவான்டிட்டியில் நான் வந்து கருப்பு உளுந்து தோலோடு எடுத்துக்கோங்க, வெள்ளை உளுந்து வேண்டாம். அதுக்கப்புறமா இட்லி அரிசி, இதை நாலு பொருள் தாங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு எட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊறின வரைக்கும் தான் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா புசு புசுன்னு ஆகும். மெயினாக கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைக்கலாம், சூடாகாது. இப்போ அதோட உப்பு சேர்த்து நான் ஒரு ஏழு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுட்டேங்க. பாருங்கள், அரைச்சி தோண்டி எடுத்தாச்சு. இது நான் பாத்திரத்தில் எவ்வளோ அடியில் இருக்குது, பர்மனெண்ட் ஆகி வரப்போ நல்லா அப்படியே புளிச்சு நல்லா மேலே வரைக்கும் வந்துடும். இதை மூடி விட்டுறலாங்க. ஒரு எட்டு மணி நேரம் விட்டுறலாம். வெயில் காலத்துக்கு எட்டு மணி நேரம், இதே மழை காலமாக இருந்தால் ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது விட்டுருணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா விட்டு இது அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம நல்லா புளிச்சு வந்திருக்கும். கேமராவை கொஞ்சம் திருப்பி வச்சுட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே வரைக்கும் வந்திருக்குது. அது ஒரு கீழே ஒரு கால்வாசி கால் பங்கு தான் இருந்தது, இப்போ மேலே வரைக்கும் வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு புளிக்க விட்டுறணும். இதை அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்குது. இதை நல்லா கலக்கிட்டு நம்ம அப்படியே இட்லி ஊற்ற வேண்டியது. இதில் தோசை ஊ தோசை பணியாரம், அதாவது தாளித்த பணியாரமும் இந்த அரிசியில் வந்து அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. அது கொதிக்கிறப்ப தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு இட்லி சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறமா அப்படியே எடுத்துடணுங்க. இது நம்ம அந்த தண்ணி எந்த அளவுக்கு நம்மளுக்கு கொதிச்சதுக்கப்புறம் வச்சதுன்னா இட்லி வந்து நல்லா ப்ளஃபியாக வரும். அதுவும் மெயினான ஒரு காரணங்க. இட்லி நல்லா வராதவங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த பிகினர்ஸ் எல்லாம் இருப்பாங்க அவங்களுக்கு. இப்போ அந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இட்லி ஊற்றி எடுத்து வச்சிடலாங்க. ஒரு ஆறு நிமிஷ நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இதோட கருப்பு உளுந்தில் சட்னி செஞ்சுருக்கிறேங்க. அந்த ரெசிபியும் போட்டிருக்கிறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த இந்த இட்லிக்கும் அந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள், நல்லா இட்லி வெந்து வந்திருக்குது, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பழைய காலத்தில் நாங்கள் எங்கள் பாட்டியை செஞ்சு கொடுத்து நாங்கள் சாப்பிட்ட ஒரு ரெசிபி தாங்க. நல்லா அப்படியே வெந்து அவ்வளோ ப்ளஃபியாக வந்திருக்குது. கொஞ்சம் கூட இது வந்து தட்டில் வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. ஏன்னா இந்த இப்போ நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா ப்ளஃபியாக வரும். நல்லா ஊற விட்டு அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், எடுத்துட்டு அவ்வளோ நல்லா வரும். தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் தான் வரும். நீங்கள் துணி போட்டு விடலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஆரோக்கியமாக இந்த மாதிரி இப்போ இந்த சம்மர் சீசனுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பாரம்பரிய அரிசி யூஸ் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லி பிடிக்காதவங்க தோசை கூட செய்யுங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதுதாங்க. இந்த பூங்கார் அரிசி இட்லியும் அதுக்கு வந்து நான் கருப்புளுந்து வச்சு எங்கள் பாட்டி செஞ்ச மெத்தடில் சட்னி செஞ்சுருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பழைய காலத்து ரெசிபியாக நல்லா ஆரோக்கியமான ரெசிபியாக வருங்க. அதுக்கப்புறமா தக்காளி வந்து கிளறி இருக்கிறேங்க, இதுவுமே நல்லாயிருக்கும். தக்காளி கடைஞ்சி எடுத்துருக்கிறேன். இந்த இட்லிக்கு இது ரெண்டுமே காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை.